இந்த உலகத்தில் வந்து ஒரு மனிதன் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா ஒரு நல்ல நட்புனால இருக்கணும். புரிந்து பேசக்கூடிய ஒரு நட்பு, நம்ம வழிகாட்டக்கூடிய ஒரு நட்பு, உதவி செய்யக்கூடிய ஒரு நட்பு. இந்த நட்புங்கிற விஷயத்தில் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிற ராசியில் வந்து விருச்சிக ராசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது இதில் வந்து 9 பாதம் இருக்குது, நட்சத்திர பாதம் 9 இருக்குது. அதில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4ஆம் பாதம், அது கேட்டை 1 2 3 4. இதில் விசாகத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து என்ன குவாலிட்டியில் இருப்பாங்க அப்படின்னா டீச்சர். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் வரும்னு கொடுக்காதீங்க, என்னால் முடிஞ்சது இவ்வளவுன்னு சொல்லி கொடுங்க. திரும்பி வரும்னு எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா ஏமாற்றம் ஆயிரும். இந்த மாதிரி கேட்ட நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்தாலும் சரி, ஒரு பெண் பிறந்தாலும் சரி, ஒரு 10 பேருக்கோ 100 பேருக்கோ 1000 பேருக்கோ பணத்தையோ அதிகாரத்தையோ பங்கிட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க.
இப்போ இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாளில் செய்யக்கூடாத தவறுகள், இந்த தவறை செய்யாதீங்க, இதனால தான் உங்களுக்கு லைஃப் பூரா பாதிப்பு இருக்கும் அப்படின்னா என்ன?
பொதுவாக எல்லா ராசிக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன், குறை சொல்கிறத வந்து தவிர்த்துக்கு நல்லது. குறை சொல்லாமல் யாரும் வந்து மற்றவங்க என்ன குறை வேணால் சொல்லிட்டு போவோம், என்ன வேணாலும் தூற்றுவார் தூற்றுட்டும் போற்றுவார் போற்றுட்டும், எல்லாம் நம்ம வணங்குற இறைவனுக்கே. நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றோம் அந்த அந்த சாமிக்கே நினச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எந்த துன்பமும் கிடையாது.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு ராசிகள் 12 ராசிகள் இருக்கு. அதுல 8ஆம் ராசியா சொல்லப்படக்கூடிய விருச்சிக ராசி. இது விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, லக்னக்காரர்களா இருந்தாலும் சரி, இவங்களுடைய வாழ்நாள் குணாதிசயம் இப்படிதான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு யாரெல்லாம் நட்பா இருக்க வாய்ப்பு இருக்கு, அதுல ஒரு கிரகம் இருந்தால் என்ன மாதிரி பலன் இருக்கும்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer Vetri சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்னொன்றும் வந்து எப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கல் அனுபவம் ரீதியான ஒரு விஷயத்தை மக்களுக்கு நீங்கள் பகிர்ந்துட்டு வரீங்க, ஜோதிட ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் வாழ்நாள் ஒரு குணாதிசயம் அப்படின்னா என்ன, அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன, எதில் அவங்க கவனமாக இருக்கணும்?
அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க, பழமொழி மாதிரியே. உதாரணத்துக்கு வந்து விருச்சக ராசியில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேலானை பற்றிக்கொள். தேலானை பற்றிக்கொள் அப்படின்னா தேல் ராசி உங்களுக்கு ஃப்ரெண்டாக யாராவது கிடச்சாங்க அப்படின்னா, ஃப்ரெண்டாவோ வெல்விசராவோ கிடச்சாங்க அப்படின்னா அவங்கள இறுக பிடிச்சிக்கணும், அவங்கள விட்டுறக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல சிறந்தவர்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட சொன்னால் அந்த பொருளாதார பிரச்சனைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை செஞ்சால் அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு மனிதன் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா ஒரு நல்ல நட்புனாலும் இருக்கணும். ஒரு நட்பு, அதாவது புரிந்து பேசக்கூடிய ஒரு நட்பு, நம்ம வழிகாட்டக்கூடிய ஒரு நட்பு, உதவி செய்யக்கூடிய ஒரு நட்பு இருந்தது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பலம். இந்த நட்புங்கிற விஷயத்தில் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிற ராசியில் வந்து விருச்சிக ராசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராசியோட நடு நட்சத்திரமாக வர்றது வந்து அனுசம். அனுசத்தோட அதிதேவதை மித்ரன். மித்ரன்னா நண்பன். அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கடவுளை ஒதுக்கியிருக்காங்க. அப்போ விருச்சிக ராசியில் வர்ற நடு நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்துக்கு மித்ரன், மித்ரன் நண்பன், நண்பனையே கடவுளாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த இந்த இடத்துல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விருச்சிக ராசியை வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாக கிடச்சா, ஒரு வெல்விசராக கிடச்சா, ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து உதவி செய்கிறவங்களா கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து பல பிரச்சனைகள் நமக்கு தீர்வுக்கு வந்து வழி சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, தேவையில்லாத செலவுகளை கொடுக்காத நபர்கள், சேமிக்கிற வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நபர்கள், எதை செஞ்சால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நபர். அதனால தான் விருச்சிக ராசியிலேயோ விருச்சிக லக்னத்திலேயோ ஜோதிடர்கள் இருந்தால் அல்லது இந்த ராசிக்காரங்க ஜோதிடம் படித்தா அது வந்து அழகாக வெளிப்படும். என்னன்னா எட்டாம் இடம் வந்து ரகசியம், அதாவது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி வந்து Virchigam. புதையல் ரகசியம்னால வந்து யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, இல்லை அது உள்நோக்கி ஒரு விஷயத்தை நல்லா டீப்பாக போய் அதில் என்ன விஷயம்லாம் இருக்குன்னு அனலைஸ் பண்ணி அதை வந்து கொண்டு வந்து மற்றவங்களுக்கு சொல்கிற ராசி தான் வந்து Virchigam. அப்படியே வந்து விருச்சிக ராசியோட நீங்கள் நட்பு கொள்ளணும் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்கள்ட்ட நட்பு கொள்ளணும்னால அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவன் ரகசியம் காப்பானா, நம்ம வந்து நம்ம கௌரவத்துக்கு மதிப்புக்கோ பங்கம் இல்லாமல் நடந்துப்பானா, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நல்லா ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு நட்பாக வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. அது வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து நட்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நட்பாக ஏற்றுக்கிட்டா அவங்க வந்து அவங்கள போல் ஒரு நல்ல நபர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இவங்க வந்து 8ல் 1 பங்கு கஷ்டத்தை வெளியில் சொல்லுவாங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லலாம். இவங்கள்ட்ட ஒரு ரகசியத்தை சொன்னால் அது வந்து இருட்டறையில் கருப்பு பூனை தூங்குற மாதிரி. இருட்டறையில் கருப்பு பூனை தூங்குனா தெரியுமா? தெரியாது. அப்போ இவங்களை நம்பி ஒரு ரகசியம் சொல்லலாம். ரகசியம் காப்பதில் மன்னர்கள், அந்த அளவுக்கு சில விசேஷங்கள் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு, அதாவது இதில் வந்து 9 பாதம் இருக்குது, நட்சத்திர பாதம் 9 இருக்குது. அதில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4ஆம் பாதம், அது கேட்டை 1 2 3 4, அதாவது மொத்தம் 9 பாதம் இருக்குது. இதில் விசாகத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து என்ன குவாலிட்டியில் இருப்பாங்க அப்படின்னா டீச்சர்.
மேக்சிமம் பெரும்பாலும் ஆசிரியராக தான் இருப்பாங்க விசாக நாளில் பிறந்தவங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள். அதுவும் எப்படியாப்பட்ட டீச்சர் ஆசிரியர் அப்படின்னா, இப்படி இல்லை தங்கம், அப்படி தங்கம், இப்படி தங்கம் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். அதுவும் குழந்தைகள் ரீதியான சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல, குழந்தைகள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து விசாகம். இதே ஒரு ஆணாக இருந்தால் ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல, ஒரு 100 பேருக்கோ அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல, ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ஆணாக இருந்தால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ஒரு தலைமையை தாங்கக்கூடிய அமைப்பு இந்த விசாக நாளில் இருக்குது. அப்போ விசாக நாளில் பிறந்தவங்க வந்து சிலர் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாட்டில் போய் வசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து விசாக நாளுக்கு உண்டு. இந்த விசாக நாளில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னா, சிலருக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பெண்ணாக இருந்தால் தன்னை விட வயது கம்மியாக உள்ள ஒரு வரனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதேமாதிரி ஆணாக இருந்தால் தன்னோட வயது கூட உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் அப்படி ஒரு விசேஷம் இருக்குது. அப்படி இல்லாட்டியும் அதுபோல் ஒரு நபர்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. இப்போ விசாக நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னா இவங்களோட வயசு கம்மியாக உள்ளவங்க யாரோ ஒருத்தங்க இவங்களுக்கு வந்து வெல்விசராக இருக்கலாம், வழிகாட்டியாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபராக இருக்கலாம், ஏதோ வகையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அது வந்து சில விஷயங்களுக்கு நல்லது. அதேமாதிரி அனுசம் 1 2 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க இந்த அதாவது நட்புக்குன்னே பிறப்படுத்த வந்த மாதிரி, அதாவது நட்புன்னு வந்துட்டா அது அவங்களுக்கு செருப்பாக கூட தேயக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து அனுசம். அனுசத்தை போல் நட்பு கொள்றதுல யாருமே கிடையாது. ஒருத்தங்க நம்மளை நம்பிட்டாங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளால் முடியலனாலும் பரவாயில்ல, நமக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மள்ட்ட ஒருத்தர் காசு கேட்குறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட இல்லைன்னா கூட ஏதாவது ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்து ஏமாந்த அனுசம் நிறையா. நான் பல இதில் சொல்லியிருக்கேன். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் பணம் கொடுக்கலோ வாங்கலோ வச்சுக்க கூடாது. அப்படி பணம் கொடுக்கல வாங்க வச்சுக்கிட்டா அதில் நிறைய ஏமாற்றம் ஆயிரும். இவங்களே ஒருத்தங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க போய் வந்து அதிகாரம் பண்ணி கேட்கறது வாய்ப்பு இல்லை, போனால் போதும் விட்ட கதைகள் தான் அதிகம். அப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பணம் வரும்னு கொடுக்காதீங்க. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் வரும்னு கொடுக்காதீங்க. என்னால் முடிஞ்சது இவ்வளவுன்னு சொல்லி கொடுங்க. திரும்பி வரும்னு எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா ஏமாற்றம் ஆயிரும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கும் பெரும் கடன் வந்து தேவையில்லாத கடன் வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கடன் வாங்கிட்டீங்கன்னா அடைக்க முடியாது. அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பெரிய தொழிலதிபர்கள், பெரிய முதலாளித்துவத்தில் உள்ளவங்களை கூட எல்லாம் எளிதாக நட்பு வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது எப்படின்னா சாதாரண ஆளையும் பெரிய ஆளை உயர்த்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் அனுசத்தில் உண்டு. இப்போ வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி வந்து அனுசம் மகா பெரிய ஒரு அனுசம். இந்த அனுசத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து திருமண ரீதியான நிறைய பிரச்சனைகளும் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. ம்.
இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, அந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் வந்து தையல் மிஷின் இருக்கும். அதாவது தையல் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அல்லது தையல் மிஷின் இருக்கும். அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், லைஃப் பார்ட்னருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அவங்க குடும்பத்தில் தையல் மிஷின் ஏதோ வகையில் சம்மந்தப்பட்டிருக்கும் இந்த அனுசத்தில் பிறந்தவங்க. அனுசம் வந்து எப்படி அப்படின்னா, எப்பொழுதுமே கொஞ்சம் முக இறுக்கம் இருக்கும். இவங்களை பார்த்தீங்கன்னா அவர் தெரியும், எதையோ பறி கொடுத்த மாதிரி ஒரு ஒரு ஏமாற்றமாக இருக்கிற மாதிரியே ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிற மாதிரியே இவங்க கொஞ்சம் டல்லாக தான் இருப்பாங்க. எப்போ வந்து இவங்க பிரகாசமாக மாறுவாங்க அப்படின்னா, நல்லவங்களை பார்த்தாலும், நல்ல விஷயங்களை பார்த்தாலும், தனக்கு பிடிச்சவங்களை பார்த்தாலும், தனக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறவங்களை பார்த்தாலும் இவங்க வந்து அகமும் முகமும் மலரும். அதேமாதிரி யாராவது ஹெட் வெயிட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களே இவங்களுக்கு பிடிக்காது. உங்கள் ஒரு தெருவில் வந்து ஹெட் வெயிட்டாக இருக்கிறாங்க, அவங்களால நிறைய பிரச்சனை இருக்குது, இல்லை இவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல கொஞ்சம் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க, இவங்களால எதுவும் பண்ண முடியலை. ஆனால் அந்த ஹெட் வெயிட்டாக இருக்கிற ஆளை வந்து இன்னொருத்தவங்க வந்து ஏதோ வகையில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அடக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி பண்ணுறவங்கள ஹீரோவாக நினைக்கும் மனசு. அனுசத்தோட கேரக்டர் இப்படி தான். மொத்தத்தில் அனுசங்கிறது வந்து நட்பின் அடிப்படையில் எல்லாமே நடக்கும். இந்த பணம் தேடுற உலகத்தில் பாசம் தேடுற ஒரு ஜீவன்னா அனுசம்தான். அனுசம் வந்து ஒரு அழகான நட்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். பணத்தை விட பாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குற நட்சத்திரம். இதை கூட உள்ளவங்க புரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அனுசத்துக்கும் சந்தோஷம், கூட உங்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா அனுசம் வந்து உண்மையான அன்போடு இருக்கும், போலியான அன்பு இருக்காது. போலியான அன்பு இருந்தால் அனுசத்துக்கு பிடிக்காது. நீங்கள் வேணால் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள். அவங்கள்ட்ட போய் யாராவது வந்து நான் பாசம் வச்சுருக்கேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படி இப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு கேட்குற வார்த்தையை நிஜமாக உண்மையானு கேட்பாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் அவங்களுக்கு வந்து நம்பி ஏமாற்றம் வந்து அதிகமாக சந்திச்சதுனால நிஜமாக உண்மையான இந்த வார்த்தையை கட்டாயம் கேட்பாங்க.
அனுபவங்கள்,
நடிக்க தெரியாத ஒரு பர்சன்னா அவங்க தான். அப்படி அவங்க வந்து ஏதாவது ஒரு சென்சிட்டிவாக சென்டிமெண்ட்டாக சொன்னோன்னா கண்ணந்து கட கடன்னு கண்ணீர் வந்துடும். அப்படி ஒரு சென்டிமெண்ட்டு சென்சிட்டிவான நபர். அவங்க நட்பாக கிடைச்சாலும் எல்லாருக்கும் யோகம் தான். யாருக்கெல்லாம் கிடைக்கிறாங்களோ அவங்களுக்கு யோகம்.
யோகம்.
அதேமாதிரி கேட்டை, கேட்டைன்னா இந்திரன் அர்த்தம். இந்திரன் இந்திராணி அர்த்தம். ஆணாக இருந்தால் இந்திரன், பெண்ணாக இருந்தால் இந்திராணி. இவங்கள்ட்ட ஒரு இயல்பாக ஒரு வசீகரம் இருக்கும். எப்படி இந்திரன் அப்படின்னால இந்திராணிங்கிறது மாதிரியே ஒரு அழகு வசீகரமும் இவங்க கூடவே பிறந்த மாதிரி அவ்வளோ தேஜஸாக ஒரு வசீகரமாக கம்பீரமாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு பண பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குது, இல்லை பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா அதற்கான அவங்க சரியான ஒரு விஷயத்தை தீர்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணால் அந்த பண பிரச்சனைகள் தீரும். அப்படி ஒரு விசேஷம் வந்து அந்த கேட்டையில் இருக்குது.
அதே மாதிரி கேட்ட நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்தாலும் சரி, ஒரு பெண் பிறந்தாலும் சரி, ஒரு 10 பேருக்கோ 100 பேருக்கோ 1000 பேருக்கோ பணத்தையோ அதிகாரத்தையோ பங்கிட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 பேர்னாலும் அவங்க கீழே வேலை பார்ப்பாங்க. அந்த இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. அதுவும் சிறப்பாக சிறந்த கேப்டன் எப்படின்னா, யார் யாருக்கு எந்தெந்த ஒர்க்கு கரெக்டாக கொடுக்கணும், இது இந்த ஒர்க்கு நீ செய்ப்பா, இந்த ஒர்க்கு நீ செய்ப்பா, உனக்கு இவ்வளவு, உனக்கு இவ்வளவு, நீ செஞ்சதுக்கு இவ்வளவு அப்படின்னு கரெக்டாக பங்கிட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல கில்லாடி அவங்க. ஆக மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் இந்த தேல் ராசி ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க அப்படின்னா அவங்களை விட்டுறக்கூடாது. தேலானை பற்றிக்கொள். தேல் ராசி வந்து அவ்வளோ சிறந்த ஒரு விசேஷம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியோட நட்பாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி, ரிஷப ராசி, கடகராசி. இந்த 3 ராசியும் இவங்க கூட நட்பாக இருப்பாங்க. மேக்சிமம் வந்து நீங்கள் கேட்டு பார்த்தாலும் தெரியும், இந்த ராசியில் கண்டிப்பாக ஒருத்தர் 2 பேரும் கண்டிப்பாக இருப்பாங்க. இதில் வந்து ரிஷபராசியாக வந்து பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க, ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க மேக்சிமம் ஒரு 70% மேலோட்டமாக சொல்லிடுறாங்க, லைஃப் பார்ட்னராக வர்றாங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரிஷப ராசியில் பிறந்தவங்க தான் லைஃப் பார்ட்னராக இருக்காங்க. லக்னமோ ராசியோ ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கு.
அது நல்ல காம்பினேஷன்.
ஏன் காரணம், அதில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரு இனம் புரியாத ஒரு பாண்டிங், ஒரு ஈர்ப்பு இருக்கிற மாதிரியே. இன்னமோ தெரியல, ஏதோ காரணமே தெரியல, பார்த்தோம் பிடிச்சி போனது, பேசணும், கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் நிறைய பேர் விருச்சிகத்தில் இருப்பாங்க. சண்டையே வந்தாலும் சமாதானம் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு ஈர்ப்பு விருச்சிகத்துக்கும் ரிஷபத்துக்கும் உண்டு.
இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இந்த 4 ராசிகள்னு. அப்போ மற்ற ராசிகள்ல இருந்தா எப்படி அவங்களுக்கு அமைப்பு இருக்கும்? அதாவது கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் Virchigam அப்படின்னா ஏதாவது இருக்கா, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு அமைப்பு?
இல்லை கவனமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க.
Virchigam கூட
பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய ராசின்னு எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
இல்ல ஒரு திருமணத்துக்கு பாக்குறாங்க அப்படிங்கும்
எல்லா ராசிலையும் பொதுவாக எல்லா ராசிலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இதில் வந்து இன்னும் குறிப்பாலாம் நம்ம ரொம்ப டீப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி வந்து கும்பராசியும் மிதுன ராசிலையும் ரொம்ப டீப்பாக உள்ளவங்க, நட்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அது மேச ராசிக்காரங்களும் இருப்பாங்க. இப்படி பார்த்தோம்னா வந்து மேக்சிமம் வந்து விருச்சிக ராசி வந்து பொதுவாக விருச்சிக ராசிகிட்ட உள்ள ஒரு குணமே, விருச்சிக ராசிக்கு மற்றவங்க எல்லாம் கெடுதல் பண்ணுவாங்க. ஆனால் விருச்சிக ராசி இருக்கு பாருங்க, யாரையுமே வந்து கெட்டு போகணும்னு நினைக்காத ராசி, எல்லாரையும் வாழ வைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. ஆனால் இவங்க வந்து இவங்களை கஷ்டப்படுற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டா கூட சரி நம்ம மனசு புரியாமல் அவங்க நடந்துக்கிறாங்க, சரி கடவுளே மன்னிச்சிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்கள வந்து கெட்டு போயிடணும் வீணாக போயிடணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது.
அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க.
இயல்பாகவே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ஒன்று, விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி மற்றவங்க நடக்கக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து அப்படியே ஒரு பெருந்தன்மையாக இருந்தாலும் இவங்க மனசு கஷ்டப்பட்டது அப்படின்னா அதற்கான ஒரு விளைவுகளும் உண்டு.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசியில் வந்து தேளானே பற்றிக்கொள் அப்படிங்கிற இந்த வார்த்தையை மட்டும் மறக்காமல் இருந்தால் அது வந்து ரொம்ப நல்லது.
எந்த தசை காலங்கள் விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும், இந்தந்த திசைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க இந்த தசை காலங்கள்ல அப்படின்னா என்னெல்லாம்?
பொதுவாக வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன் திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் திசையில் நிறைய பிரச்சனைகளை விபத்துகளையோ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு புதன் திசையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் திசையும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இந்த ரெண்டு திசையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியில் பிறந்தா, விருச்சிக லக்னத்தில் பிறந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிரக தசை நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து குரு தசை வந்து ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதாவது இவங்களுக்கு வந்து குரு தசையும் சூரிய தசையும் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இது வந்து பொதுவான கருத்து தான், எந்த ஒரு திசையும் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அது வேலையை செய்யும். எந்த ஒரு அது சொல்லுவாங்கல்ல, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அர்த்தம் உள்ளது.
ஆமா.
இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு சொந்த வீட்டில் ஒரே லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வெவ்வேறு மாதிரியாக பலன் நடக்கலாம். அது காரணம் கிரகம் அமர்ந்த நிலைகள் வேறு. சரியான இடத்துல அமர்ந்ததுன்னா சரியான விதத்தில் ராஜயோகம் வேலை செய்யும். அது அதோட தன்மை பொறுத்து கூடுதலாக குறைவாக வேலை செய்யும், அவ்வளோதான். ஆனால் மொத்தத்தில் பொதுவாக பார்த்தோம்னா புதன் திசை கொஞ்சம் டேஞ்சரான திசை தான், செவ்வாய் திசையும் கொஞ்சம் சுமாரான திசை தான். குரு திசை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்ங்கிற மாதிரி குரு திசை ஒரு நன்மை செய்யும். சூரிய திசையும் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
ஓகே. இதுல ஒரு கிரகம் இருந்தால், Virchigam வீடு காலியா இருந்தா என்ன மாதிரி பலன் இருக்கும்? அதுல நவ கிரகங்கள் ஏதோ ஒரு கிரகம் இருக்கலாம், இல்ல 2-3 கிரகம் இருக்கலாம், இல்ல வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருக்கலாம். அதுல என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்?
பொதுவாக ஜென்ரலாக வந்து விருச்சிக லக்னத்தில் வந்து கிரகம் இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
பொதுவாக குரு இருந்தால் அது வந்து நல்ல விஷயம்னு சில விஷயத்தை சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, குரு லக்னத்தில் இருந்தது அப்படின்னா நல்ல அறிவாளி, அறிவு ரீதியான வேலையை தான் அவங்க செய்வாங்க. அடிமைத்தனம் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அது வந்து குருங்கிறது வந்து விருச்சகத்தில் இருக்கும்போது குழந்தைகள் ரீதியாக ஏதாவது மனக்கவலைகள் வரலாம். அதேமாதிரி வந்து யாருக்கெல்லாம் குரு வந்து விருச்சகத்தில் இருக்குதோ அவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் அதிகமாக தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். அது சனியை பார்த்ததுன்னா வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனையாக இருக்கும். அப்போ லக்னத்தில் வந்து குரு இருந்ததுன்னா அது வந்து ஒரு விதமான தோஷம்தான். அதேமாதிரி லக்னத்திலே சந்திரன் இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு காரகத்துவத்தை பாதிக்கும். லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பெண்கள் ரீதியான சாபமோ பெண்கள் ரீதியான சில பிரச்சனைகளோ மனைவி வழியில் சில சிக்கல்களையோ சந்திக்க வேண்டி வரும். அதே மாதிரி கேது இருந்தது அப்படின்னா அது வந்து அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையே அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஆன்மீகத்துக்கு இழுத்துட்டு போவோம், நிறைய ஏமாற்றத்தை கொடுக்கும். ராகு இருந்தால் எதையுமே பிரம்மாண்டமாக செய்ய வைக்கும். ராகு மட்டும் இருக்கலாம் 8ல். விருச்சிக லக்னத்துக்கு லக்னத்தில் ராகு இருக்கலாம், அது வந்து ஒரு விசேஷம்.
கேது
கேது இருக்கிறது தான் கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது.
சிறப்பு கிடையாது.
ஆமாம்.
ஓகே. இது வந்து கட்டம் காலியா இருந்து 1, 5, 9 கனெக்டிவிட்டி ஆனாலும் இது வந்து அந்த கட்டத்துக்கான கணக்கு தான் வருமா?
இப்போ நீங்கள் நம்ம சொல்கிறோம்ல, லக்னாதிபதி எங்கே போயிருக்காரோ அதுக்கான உண்டான பலனை கொடுக்கும்.
ம் ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் பலன் சொல்கிறாரு. ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்கிறாரு, தம்பி நீ வந்து பூர்வீகத்தின் மீது வந்து அதிகமான பற்று இருக்கிற, பூர்வீகத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிற, அவங்களுக்கு போகிற மனசு இல்லை. ஆமாம் சாமி, நான் அப்படி தான் இருக்கேன், ஆனால் யாருக்கும் புரிய மாட்டேங்குது, நான் பூர்வீக சிந்தனையாக இருக்குது என்னன்னு தெரில அப்படின்னா, ஓ உண்மையிலே கட்டம் தான் காரணமா? அவர் சொன்னோடனே கட்டத்தை வச்சு சொல்கிறாரு. ஓ அப்போ கட்டம் தான், நான் அவரை பற்றி யாருக்குமே தெரியாது, அந்த பையனை பற்றி அவருக்கு தெரியாது. ஓ கட்டம் தான் காரணமானு அவர் கேட்குறாரு. இது எதை வச்சு அவர் சொல்கிறாரு அப்படின்னா, லக்னாதிபதி 5ல் யாருக்கெல்லாம் இருக்குதோ, இப்போ லக்னாதிபதி 5ஆம் இடத்துல போய் இருக்கும்போது அவங்க பூர்வீகத்தை பற்றி அதிகமான சிந்தனை ஓடும். அதேமாதிரி காதல், ஆராய்ச்சி மனப்பான்மை, மந்திரம் சொல்லுதல், இந்த விஷயங்களெல்லாம் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். சிம்பிளான விஷயம்தான். லக்னம் என்பது உயிர், லக்னாதிபதி என்பது அந்த உயிரை குறிக்கிறதுனால லக்னாதிபதி எங்கே போய் இருக்கிறாரோ அதுதான் அவங்களோட உயிர், அவங்களோட ஆத்மா, சந்தோஷம் எல்லாமே அதுதான். 7ஆம் இடத்துல இருந்தால் கணவனோ மனைவியோ நண்பனோ நட்போ அதுதான் பெருசாக இருக்கும். 9ஆம் இடத்துல இருந்தால் அப்பாவை பற்றிய சிந்தனை இருக்கும், வெளிநாட்டை பற்றிய சிந்தனை இருக்கும். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். 4ஆம் இடத்துல இருந்தால் தாயை பற்றிய சிந்தனை இருக்கும் அதிகமாக, தாயை விட்டு கொடுக்காத நபர்கள்லாம் இருப்பாங்க. அதாவது லக்னாதிபதி 4ல் பேர் இருந்தால் தாய் மீது அதிகமான பாசம் உடையவர்கள்.
தாய் மீது.
10ல் இருந்தால் எப்பொழுதும் தொழிலை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. 11ல் இருந்தால் நட்பை பற்றி சிந்திப்பாங்க. இப்படியே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து லக்னாதிபதி எப்படி அமர்ந்திருக்கிறாருங்கிறத பொறுத்து இந்த பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே
எது நம்ம வந்து இந்த ஜாதகர் எது மேலே அதிகமான நாட்டம் உடையவர், அப்போ அதுக்கு தகுந்தாப்புல என்ன அவருக்கு அட்வைஸ் பண்ணலாம், என்ன செஞ்சால் அவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்குறது தான். இப்போ 4ஆம் இடத்துல வந்து தாய் மீது பாசம், வாகனத்தின் மீது பாசம். அப்போ டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது பண்ணலாம்னு கேட்டாருன்னா பண்ணலாம், அதில் ஜெயிப்பார். எதில் நம்ம மனசு அதிகமாக ஈடுபாடோடு இருக்கோ அதில் ஒரு வெற்றி பெறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இயல்பாக உண்டு.
ஓகே. இப்போ இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாளில் செய்யக்கூடாத தவறுகள், இந்த தவறை செய்யாதீங்க, இதனால தான் உங்களுக்கு லைஃப் பூரா பாதிப்பு இருக்கும் அப்படின்னா என்ன?
பொதுவாக விருச்சிக ராசியை வந்து பொதுவாக எல்லா ராசிக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன், குறை சொல்கிறத வந்து தவிர்த்துக்கு நல்லது. குறை சொல்லாமல் யாரும் வந்து மற்றவங்க என்ன குறை வேணால் சொல்லிட்டு போவோம், என்ன வேணாலும் தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், எல்லாம் நம்ம வணங்குற இறைவனுக்கே. நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றோம் அந்த அந்த சாமிக்கே நினச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எந்த துன்பமும் கிடையாது. நீங்கள் வந்து எங்கேயுமே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஏதோ வகையில் பாதிப்பு கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு மட்டும் கிடையாது, அத்தனை ராசிக்குமே தான். அதனால சூப்பர் ஸ்டாரோட சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டாரை வந்து குறை சொன்னவங்க அதிகம், ஆனால் அவர் யாரையும் குறை சொன்னது மாதிரியே தெரில. அதனால தான் இந்த அளவுக்கு உயரத்தை அடைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அதேமாதிரி குறை சொல்லாமல், குறை சொல்ல முடியாமல், அதாவது பொதுவாக முடிஞ்ச வரைக்கும் குறை சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து பணம் கொடுக்கல் வாங்குறத தவிர்த்துக்கு நல்லது. அதான் மெயினான விஷயம். இதை பண்ணிட்டாலே விருச்சிகத்துக்கு நல்லது.
அருமை. ஏன்னா இது
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த முக்கியமான விஷயம், Virchigam வந்து எப்படின்னா 8ல் 1 பங்கு கஷ்டத்தை தான் வெளியில் சொல்கிற ஆள். தன்னுடைய சந்தோஷம் எது துக்கம் எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. அதாவது Virchigam வந்து எப்படின்னா இதில் உள்ள ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, சில விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வந்து சில லக்கணத்தில் பிறந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து 8ல் 1 பங்கு கஷ்டத்தை தான் வெளியே சொல்கிறாரு. நிறைய விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு இதை வச்சுப்பாங்க. அதாவது அன்பை கூட வெளிப்படுத்த தெரியாத நபர்னு சொல்லலாம். மனசு ஃபுல்லாக பாசம் இருக்கும், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை வெளிப்படுத்தலாம்னு நினைப்பாங்க. ஆனால் சந்தர்ப்பம் காலங்கள்லாம் கடந்து போயிடும். அப்போ என்ன இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்ல அட்வைஸ் அப்படின்னா, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்கள் பிடிச்சவங்கள்ட்ட அப்பப்போ சொல்லிடுங்க, வெளிப்படுத்திடுங்க, உங்களுக்கு துன்பம் வராது. வெளிப்படுத்துறதுல தயக்கம் இருந்தது அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஏமாற்றமோ துக்கமோ அழுத்தமோ இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் துணிஞ்ச ஒரு விஷயத்தை செய்யுங்க, அது உங்களுக்கு வெற்றி தான் கொடுக்கும், தோல்வியை கொடுக்காது. துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரவங்க மீது வந்து ஒருத்தங்க வந்து வழக்கு போடுறாங்க, இவங்க மேலே யார் வழக்கு போட்டாலும் சரி, இவங்க யார் மேலே வழக்கு போட்டாலும் சரி, இவங்களுக்கு தான் வெற்றி அதிகம். அதாவது இவங்க தான் வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து அன்புக்காக மட்டும்தான் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. காதலுக்காக, பாசத்துக்காக, குழந்தைகளுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய நபர்கள் வந்து இவங்க தான். வீண் செலவு வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. பாசங்கிற ஒரு பேர்லையும் குழந்தைகளுக்காகவும் அன்புக்காகவும் காதலுக்காகவும் செலவு செய்யக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு வளர்ச்சி, குழந்தை பிறந்து அப்பானோ அம்மானோ கூப்பிட்டதுக்கு பிறகு ஒரு வளர்ச்சி ஏற்படும் ஒரு சிலருக்கு. இது எல்லாமே கிரகங்களை மொத்தமாக பார்த்து சொல்லும் போது கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகம் அதற்கான கிரக அமைப்புன்னு பார்க்கும்போது அவங்கள பத்தி விஷயத்த சொல்லலாம்.
ஆமாம்,
ஆனா வெறும் கட்டத்தை மட்டுமே வச்சு அதற்கான குணாதிசயம் சொல்லி அதுல கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்னு நம்ம ஒரு சுவாரஸ்யமான தொகுப்பா கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அடுத்த ஒரு காணொளிகள்லையும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான பதிவா தரலாம். நன்றி.
மிக்க நன்றி.